சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மகிழ்ச்சி அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். பெண்கள் அனைவருக்குமே ரூபாய் மூன்று லட்சம் வரை வட்டி இல்லாமல் கடன் பெறறதுக்கான ஒரு சூப்பரான திட்டம் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அனைத்து பெண்களுமே வந்து இதில் எலிஜிபிள் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வட்டி இல்லாமல் கடன் பெறுறதை தவிர்த்து மானியமாகவும் இந்த அமௌண்ட்டுங்கிறத நீங்கள் பெற்றுக்க முடியும். அது எவ்வளோ அமௌண்ட் மானியமாக பெற முடியும், இதற்கான எலிஜிபிலிட்டி என்ன, எப்படி இதற்கு விண்ணப்பிக்கணும், என்னென்ன வந்து ஆவணங்கள் தேவை, எப்படி எங்கே போய் விண்ணப்பிக்கணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. அண்ட் நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே எங்களை இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது மூன்று லட்சம் வட்டி இல்லாமல் கொடுக்கக்கூடிய அந்த திட்டத்தோட பேர் என்னென்னா உத்யோகனி அப்படின்ற திட்டம் மூலமாக தான் பெண்களுக்காக மத்திய அரசு ஒரு சூப்பரான இந்த ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா உங்களோட ஏஜுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினெட்டு வயசு நிரம்பி இருக்கணும். ஐம்பத்தி ஐந்து வயதிற்குள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த திட்டத்தில் உங்களால் பயன்பெற முடியும். ஸோ இந்த திட்டம் ஃபஸ்ட்டு எதற்காக தொடங்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதாச்சும் வந்து தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, முன்னேறணும் வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இதற்கான வந்து அமௌண்ட்டுங்கிறது வழங்குறாங்க இந்த திட்டத்தின் மூலமாக. அந்த பிஸ்னஸ்ன்றது சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். இன்கேஸ் நீங்கள் பாயாக இருக்கீங்க, ஜென்ஸாக இருக்கீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மீது கூட இந்த கடனை வாங்கி பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ண முடியும். ஃபர்ஸ்ட் இப்போ மானியம் எப்படி கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இதில் பிற்படுத்தப்பட்ட பிரிவை சேர்ந்த பெண்களாக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் மானியம் வந்து வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு லட்சம் வாங்குறீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு ஐம்பதாயிரரூபா திருப்பி செலுத்தினா போதும், உங்களுக்கு வட்டி எதுவுமே தர தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சிறப்பு பிரிவினரோ அல்லது பொது பிரிவினராக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மூன்று லட்சம் வாங்குறீங்க அப்படின்னா இதில் தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு உங்களுக்கு மானியமாக பெறுவீங்க. மீதி அமௌண்ட் மட்டும் திருப்பி செலுத்தினால் போதுமானது. இதில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முன்னுரிமை யாருக்கு வழங்குறாங்கன்னா கிராமத்து பெண்களுக்கு தான் கொடுக்குறாங்க. அதுக்குன்னு நகரத்து பெண்களுக்கு கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு இல்லை, உங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது, நீங்களும் அப்ளை பண்ணி வாங்கலாம். நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற ஐடியா இல்லை அப்படின்னா அவங்களே உங்களுக்கு தொழில் மேம்பாட்டு பயிற்சியும் கொடுத்துட்றாங்க. அது மூலமாக கடனும் நீங்கள் வாங்கிட்டு ஸோ நீங்களாக வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வழியையும் வந்து அவங்க வகுத்து தராங்க. ஸோ இதற்கான எலிஜிபிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா வயது சொல்லிட்டேன். அண்ட் குடும்ப வருமானம் உங்களுக்கு ரெண்டு லட்சம் இல்லைன்னா அதை விட குறைவாக இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இது யாருக்கு பொருந்தாதுன்னா தனியாக வாழ்கிற பெண்கள், அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கீங்க அப்படின்னா இந்த வருமானம் என்கிறது பொருந்தாது, தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது இந்த திட்டத்தில் நீங்கள் பயன்பெறணும்னா அதுக்கு என்னென்ன ஆவணங்கள், எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தேவையான ஆவணங்கள்னால் ஆதார் அட்டை வேணும், பாஸ்போர்ட் அளவு ஒரு ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பிறப்பு சான்றிதழ், முகவரி சான்றிதழ், வருமான சான்றிதழ், ரேஷன் அட்டை, அப்புறம் உங்ககிட்ட பிபிஎல் அட்டை இருந்ததுன்னா அது, அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், வங்கியோட பாஸ்புக் அதாவது பேங்க் அக்கௌண்ட் ஜெராக்ஸ், இதுவே போதுமானது. இதை வச்சு நீங்கள் ஈஸியாக வந்து விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம். அமௌண்ட்டுங்கிறது எங்கே போய் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பேங்க்கில் போய்ட்டும் விண்ணப்பிச்சு வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா டேரெக்டாக இந்த திட்டத்திலேயே போயிட்டு நீங்கள் ஆன்லைன்லேயும் விண்ணப்பிச்சுக்கலாம், ப்ரௌசிங் சென்டரில் போயிட்டு. ஸோ நான் என்ன உத்தியோகனின்னு சொன்னேன்னா அந்த திட்டத்தை வச்சு நீங்கள் பேங்க்கில் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமாக இதற்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, எந்த பேங்க்காக இருந்தாலுமே. ஸோ மக்களே கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணிக்கோங்க. பெண்ணுங்களுக்குன்னு ஒரு அட்டகாசமான அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஸோ கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் இது மூலமாக பயனடையட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.